இன்றைக்கு வந்து ஒரு வத்தாளங்கிழங்குலேருந்து நல்ல ஒரு பிரட்டல் கறி ஒன்று வச்சு காட்ட போகிறோம். இப்போ எல்லாம் வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். ஒரு பாத்திரம் வச்சு நான் கொஞ்சம் ஒலிவ் ஆயில் விடுறேன். ஒரு கொஞ்சம் கடுகு சீரகம் சேர்த்து இதுக்குள்ளே வந்து நான் வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகாய், செத்த மிளகாய், கருவேப்பிலை எல்லாத்தையும் போட்டு ஒரு கொஞ்சம் தாளிப்பு. இதுக்கு நான் கொஞ்சம் மாசி கருவாடு சேர்க்குறேன். அப்படி போடாமலும் செய்யலாம். எல்லாம் ஒரு அரைவாசி அப்படி வதங்கின பிறகு இந்த வெட்டி வச்ச கிழங்கை இதுக்குள்ளே சேர்த்து இதோட அதுக்கு தேவையான அளவு உப்பு, கொஞ்சம் மஞ்சத்தூள் எல்லாம் போட்டு ஒரு பிரட்டி மூடி விடுவோம். இந்த கிழங்குல கொஞ்சம் இனிப்புத்தன்மை இருக்கிறதால நான் கொஞ்சம் மிளகாத்தூள் சேர்க்கிறேன். சொட்டும் தண்ணி விடக்கூடாது. ஒரு மூடியால் மூடி மூடி பின் திறந்து கிளறி கிளறி 2-3 தரம் அப்படி மூடி மூடி கிளறி கொண்டு வந்தால் அவிஞ்சிடும் டக்குண்டு. தேங்காய் பால் எடுத்து வச்ச தேங்காய் பாலை கொஞ்சம் சேர்ப்போம். இப்போ வந்து சுவையான வத்தாளங்கிழங்கு பிரட்டல் ரெடி. நீங்களும் செய்து இப்படி சாப்பிட்டு பாருங்க எப்படி இருக்குன்னு. அடுத்த வீடியோவில் சந்திப்போம்.